வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே. குடிப்பெருமை அப்படிங்கிற தலைப்பில் ஒரு அருமையான குறளினை சிந்திப்போம். அதிகாரம் 96 குடிமை, குறள் 959. நிலத்தில் கிடந்தமை கால் காட்டும் காட்டும் குளத்தில் பிறந்தார் வாய்ச்சொல். ஒரு செடி எப்படி வளர்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது அந்த செடியினுடைய விதை, வித்து, அது எத்தகைய தன்மையானது, அது எந்த நிலத்திலிருந்து விளைஞ்சிருக்கு, அந்த நிலத்தினுடைய தன்மை, இதையெல்லாம் நாம் தெரிந்து கொள்ள முடியும். பார்க்குறோம், செடி நல்ல செழிப்பாக பச்சை பசேலுன்னு ஆரோக்கியமாக கிளைகள் நிறைய பரப்பி நன்கு வளர்ந்தால் அது நல்ல வித்து, நல்ல விதை. அந்த நிலம் நல்ல நிலம், மண்ணில் எருலாம் போட்டு நல்ல சத்துக்கள் இருக்குது அந்த மண்ணில் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் அந்த நிலம் பயிர் செய்வதற்கு ஏற்றது அல்ல அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது நல்ல நிலம் அல்ல அப்படின்னு அந்த நிலத்தில் விளைந்த பயிர் அதிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் பழமொழி கூட சொல்லியிருக்கிறாங்க, விளையும் பயிர் முளையிலேயே தெரியும். அந்த செடி நல்ல ஆரோக்கியமாக வளர்ந்து நல்ல பயனை தருமா அப்படிங்கிறத ஆரம்பத்திலேயே சிறிதாக இருக்கும்போதே நம்ம தெரிந்து கொள்ளலாம் அப்படின்னு பழமொழி சொல்லியிருக்கிறாங்க. அதுபோல் அந்த நிலத்தினுடைய தன்மையை அதில் வளர்கின்ற செடியை வைத்து நாம் அறிந்து கொள்ளலாம். அதுபோல் ஒரு தாய் தந்தையருடைய சிறப்பு என்ன, அவர்களுடைய குலப்பெருமை என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம எதை வைத்து தெரிந்து கொள்ள முடியும் என்றால் அவர்களுடைய பிள்ளைகள், அந்த பிள்ளைகளுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கிறது அப்படின்னு இந்த அக்கம் பக்கம் உலகம் பார்க்கும். அதை வைத்து அவருடைய பெற்றோர், அவர்களுடைய குலம் எத்தகையது அப்படிங்கிறத ஒரு முடிவுக்கு வந்துடுவாங்க. பழமொழி கூட சொல்லியிருக்கிறாங்க, அறிஞர்கள் சொல்லியிருக்கிறாங்க, உன்னுடைய நண்பன் யார் என்று சொல், நான் நீ யார் என்று சொல்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நம்முடைய நண்பர்கள்லாம் எப்படிப்பட்டவர்கள் என்பதிலிருந்தே நம்மை ஒரு கணக்கு போட்டுருவாங்க. இந்த ஆள் இப்படித்தான் அப்படின்னு சொல்லி ஒரு கணக்கு போடுவாங்க. பார்க்குறீங்க, தந்தை பெரியார், ஐயன் திருவள்ளுவர், இவரை நான் பின்பற்றுகிறேன். இதிலிருந்தே நீங்கள் தெரிந்து கொள்ளலாம் நான் எப்படிப்பட்ட ஆசாமி என்று நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். அதுபோல் ஒரு பெற்றோர் அவர்கள் பிறந்த குலம், அவருடைய அதாவது குலந்தம் அப்படின்னு சொன்னால் அவர்களுடைய நட்பு, அவர்களுடைய சுற்றம், இதையெல்லாம் நம்ம எப்படி தெரிந்து கொள்ளலாம் அப்படின்னு சொன்னால் அவர்களுடைய பிள்ளைகளுடைய செயல்பாடுகள், அதை வைத்து நம்ம தெரிந்து கொள்ளலாம். அவங்க அப்படித்தான் அப்படிங்கிறத ஒரு முடிவுக்கு வரலாம். நம்ம பார்க்குறோம், நிறைய பிள்ளைகளை பார்க்குறோம், அவருடைய செயல்பாடுகள் நமக்கு ஆச்சரியமாக இருக்கும், மிகுந்த மகிழ்ச்சியை தருவதாக இருக்கும். அவருடைய பேச்சுகள் பார்த்தா நல்லா பேசுவாங்க, கேட்குறதுக்கே இனிமையாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும். எல்லா செயல்பாடுகளுமே வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் ஒரு வியப்பை ஏற்படுத்துவதாக இருக்கும். அதுலேருந்தே தெரிஞ்சுக்கலாம் இந்த பிள்ளையை அவங்க பெற்றோர் நன்றாக வளர்த்துள்ளார்கள் என்று. இன்னும் நிறைய பிள்ளைங்களை பார்க்குறோம், வாயை திறந்தாலே ஒரு பேட் வேர்ட்ஸ், கெட்ட வார்த்தைகளை பேசுகிறது, தகாத வார்த்தைகளை பேசுகிறது. அப்படி பேசினா தான் அவர்களுடைய நண்பர்கள் வந்து இவர் வந்து பெரிய சண்டியர், பெரிய ஆள் அப்படின்னு நினச்சிக்குவாங்களா, அந்த மாதிரி நினப்பு அப்படி பேசுகிறது. அப்புறம் வந்து வாகனங்கள், மோட்டார் வண்டியெல்லாம் ஓட்டும்போது அந்த சைலன்சரை வந்து பிடுங்கி விட்டுக்கிட்டு ஆல்ட்ரு பண்ணிக்கிட்டு கண்ணா பின்னான்னு ஓட்டுறது, மற்றவர்களுக்கு இடையூறு செய்யும் வகையில் வாகனங்களை ஓட்டுவது, இரு சக்கரம் நான்கு சக்கரம் இந்த மாதிரிலாம் வந்து நிறைய செய்கிறாங்க. அந்த தம்பிகளுக்கு இதை நம்ம சொல்கிறது என்னென்னா, தம்பிகளா, அது உங்களுக்கு மட்டுமல்ல கெட்ட பெயர், உங்களுக்கு பெற்றோருக்கும் கெட்ட பெயரை ஏற்படுத்திவிடும். இதையெல்லாம் வந்து சிந்திக்கணும். சும்மா வந்து இந்த ஹீரோயிசம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாலையில் வந்து பயமுறுத்தும் அச்சுறுத்தும் வகையில் வாகனங்களை ஓட்டுவது, இதெல்லாம் வந்து என்ன பெருமை இருக்குது இதில்? அது வந்து தவறு. இதையெல்லாம் நம்ம தம்பிமார்கள், மாணவ செல்வங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதில் வந்து நம்முடைய திறமையை காட்டக்கூடாது. படிப்பில் நம்முடைய செயல்பாட்டில் எவ்வளவு திறமையை காட்ட முடியுமோ காட்டுங்க. அதுதானே வந்து உங்களுக்கும் நல்லது, மற்றவர்களுக்கும் நல்லது. அதனால் இந்த நேரத்தில் நாம் சிந்திப்பது, நீங்கள் ஏதேனும் தவறுகள் செய்தால், தகாத வார்த்தைகளை செயல்பாடுகளை செய்தால் அது உங்களுக்கு மட்டுமல்ல கெட்ட பெயரை ஏற்படுத்துவது, உங்களுடைய பெற்றோருக்கும் கெட்ட பெயரை ஏற்படுத்திவிடும். அதனால் பிள்ளைங்களும் சிந்திக்கணும், பெற்றோர்களும் கவனிக்கணும். நம்முடைய பிள்ளைகளுடைய செயல்பாடுகள்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கவனித்தால் எல்லாமே சிறப்பாக இருக்கும். பெற்றோருடைய செயல்பாடுகளும் நல்லாயிருக்கும், அவர்களை போற்றுவார்கள், பிள்ளைகளையும் மற்றவர்கள் வாழ்த்துவார்கள். இப்படி இருக்கணுங்க பிள்ளைங்கன்னா, இப்படி இருக்கணுங்க அப்படின்னு சொல்லி எல்லோருமே வாழ்த்து சொல்வார்கள். அதனால் இந்த நேரத்தில் நம்ம இந்த குடிப்பெருமை அப்படிங்கிற தலைப்பில் நாம் சிந்திப்பது நல்ல செயல்பாடுகளை மேற்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான். ஆக இந்த குறள் என்ன குறள்? நிலத்தில் கிடந்தமை கால் காட்டும் காட்டும் குளத்தில் பிறந்தார் வாய்ச்சொல். நிலத்தில் முளைக்கிற செடி சொல்லிடும் அந்த நிலம் எப்படிப்பட்டதுன்னு. அதுபோல் குழந்தைகள் உலகிற்கு காட்டி விடுவார்கள் அந்த பெற்றோர்கள் எப்படிப்பட்டவர்கள். அதனால் மிக கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத நம்ம இந்த நேரத்தில் சிந்திக்கிறோம். இந்த அருமையான திருக்குறள் விளக்கம் தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருக்கும், பயனுள்ளதாக இருக்கும், சிந்திக்க வைக்கும் என்று நான் நம்புகிறேன். இதுபோல் ஏராளமான தகவலுக்கு Asiriyar Nagulsamy யூடியூப் சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கும் பயன்படட்டும். உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. நன்றி, வணக்கம்.